நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா தென்னிலை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குமுங்க. அந்த தென்னிலையிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் அருகில் வந்து கார்வெளி அப்படிங்கிற ஊர் தான் நம்மளோட ஊருங்க. நம்மளோட ஃபார்ம் அங்கே தாங்க அமைஞ்சிருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு சினை மாடுங்க. இன்னும் கன்று ஈன்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு நாளைக்கு வந்து கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க ஒரு நாளைக்குங்க. அதிக கறவை திறன் உள்ள மாடுங்க இந்த மாடு. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நல்லா புற ஏத்தமுங்க, வால் இறக்கமுங்க, நல்லா முகாமைப்பு அருமையான முகாமைப்பு, கொம்பு அமைப்பு வட்டக்கொம்பில் வந்து அந்த மாட்டோட கொம்பு அமைப்பு பார்த்திங்கன்னா வட்டக்கொம்புங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த மாதிரியோட இந்த மாதிரி கொம்பு அமைப்பான மாடெல்லாம் பழைய டைப் மாடு தானுங்க, வட்டக்கொம்புங்க. நல்லா ரட்டை நாடி உடம்புங்க, நல்லா ரட்டை திமிழுங்க, நல்லா மடி விட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் போது மாடு வந்துங்க நடக்க முடியாத அளவுக்கு மடி வைக்குமுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஏழு லிட்டர் பாலுங்க. உங்களுக்கு வந்து ஒரு நேரம் வந்து ஒரு மூன்றரை லிட்டர் பால் வேணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டர் பால் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை கொண்டு போனால் நம்மளோட தேவைக்கு வந்து இந்த மாடு பூர்த்தி செய்யுமுங்க. அதிக கறவைத்திறன் உள்ள மாடுங்க. பார்த்தாலும் கடைப்பல் முளைப்புங்க. ஒரு பக்கம் இன்னும் சின்ன பல் நிற்கிதுங்க, ஒரு பக்கம் வந்து கடைப்பல் முளைச்சிருச்சுங்க. மூன்றாம் ஈத்துங்க. குணத்தில் அருமையான மாடுங்க, தரத்துலேயே அருமையான மாடுங்க. நீங்கள் வந்து இந்த மாட்டை வந்து நேரில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி செக் பண்ணி கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு கூட தேர்வு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து முழுமையாக வீடியோ பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணிக்கலாம். பெண்கள் பிடிக்கிறதுக்கு பெண்கள் பிடிக்கிறதுக்குங்க பெண்கள் கறக்கிறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாற்றம் வந்தால் வேறு மாடு மாற்றி உங்களுக்கு கொடுக்கலாமுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியோட மாட்டோட எண்ணிக்கை இன்றைய சூழ்நிலையில் வந்து மிக மிக குறைவாயிருச்சுங்க. அப்படிங்கிறனால நம்ம விவசாயிட்டு வந்து கொஞ்சம் எச்சு கொடுத்து வாங்கிட்டு வரோமுங்க. நம்மகிட்ட எப்போவுமே காங்கி மாடு இருக்குமுங்க. எப்போ வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாமுங்க. காங்கி மாடு, கன்று மாடு, சினை மாடு நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து கிடைக்குமுங்க. நன்றி, வணக்கமுங்க.